People of YouTube channel பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகின்றோம் இருந்தால், இப்பொழுது முக்கியமாக நாம் <coughs> கோவேக்சின் போட்ட போடப்பட்ட பிறகு அதை கம்ப்யூட்டர் மூலமாகவோ அல்லது மொபைல் மூலமாகவோ சென்று அந்த கோவேக்சின் சர்டிஃபிகேட்டை எப்படி டவுன்லோட் செய்யலாம் என்பதை பார்க்கலாம். இப்பொழுது அனைத்து எந்த இடத்திற்கு நாங்கள் நம்ம போனாலும் இப்போ கண்டிப்பாக கோவேக்சின் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கட்டாயமாயிடுச்சு. அதாவது எந்த ஒரு துணி கடைக்கோ இல்லை தியேட்டருக்கோ இல்லை வெளி மாநிலத்துக்கோ இல்லை ஊட்டி கொடைக்கானல் எங்கே போனாலுமே வரப்போகிற காலங்களில் கோவேக்சின் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எல்லாத்துக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதை நம்ம மொபைல் மூலமாகவோ இல்லை சிஸ்டம் மூலியமாக டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு உங்கள் சிஸ்டம்லேயோ இல்லை மொபைல்லையோ எதுவாக இருந்தாலுமே எதில் வேணால் நம்ம ஈஸியாக டவுன்லோட் பண்ணலாம். முதல்ல உங்கள் சிஸ்டம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் உங்கள் உங்களுக்கு வந்து அந்த கோவேக்சின் அஃபிஷியல் வெப்சைட் தெரிலனா நீங்கள் எதுவுமே கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நீங்கள் ஒன்றுமே இல்லை, சிஓ கோவிட் போட்டாலும் covid certificate download தான் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதோட அஃபிஷியல் வெப்சைட் இதுதான், W W dot CoWIN dot G O V dot in இதான் வரும். அந்த லிங்க்கை இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டிங்கன்னா இதுதான் இதோட அஃபிஷியல் வெப்சைட்டே இப்படி தான் இருக்கும். இதில் போனீங்கன்னா புக் your ஸ்லாட்டை நீங்கள் புக் பண்ணிவிட்டு வேக்சின் போடுறதுக்கான சைட்டு, வெரிஃபை சர்டிஃபிகேட் இப்படிலாம் வரும். நீங்கள் இதெல்லாம் இதில் போய்ட்டு வேக்சின் சர்வீஸுன்னு இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட், இந்த டவுன்லோட் சர்டிஃபிகேட்டை கிளிக் பண்ணிக்க வேண்டியது தான். இதை கிளிக் பண்ணிட்டோடனே இதுக்கு ஒரு இதில் ஒரு சைட் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா இதே இதே சேம் மெத்தட் தான் மொபைல்லையும். நீங்கள் எதையுமே கண் மொபைல்லையும் பண்ணலாம், சிஸ்டம்லேயும் பண்ணலாம். இப்போ நான் சிஸ்டமில் பண்ணுறேன், நீங்கள் மொபைலில் இதே வழி தான். இந்த இப்போ இதில் போய்ட்டு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் கோவேக்சின் போடும்போது எந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு என்ட்ரு நம்பர் என்ட்ரு பண்ணுறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு கொடுக்குறேன். இப்போது சம்மந்தப்பட்ட எண்ணுக்கு ஓடிபி வந்திருக்கும். ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு செகண்ட்ஸ் தான் இருக்கும். அந்த முந்நூறு செகண்ட் டைமுக்குள்ளே உங்கள் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். இப்போ அந்த ஓடிபி நம்பர் நான் என்ட்ரு பண்ணுறேன். Double two five eight zero eight double two five eight zero eight click பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இது வந்துச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா டோஸ் ஒன்று, டோஸ் டூ டியூ டேட் பத்து பதினொன்று, லாஸ்ட் டேட் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று லாஸ்ட் டேட்டு. அதாவது டியூ டேட் வந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் போட்டிருக்கணும். ஆனால் இதோட லாஸ்ட் டியூ லாஸ்ட் டேட் பண்ண எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு காட்டுது. இப்போ நான் ஷோ சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணுறேன்.
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டவுன்லோடு, இந்த டவுன்லோடு கிளிக் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இதே இதே சேம் மொபைல் தான் மொபைலுக்கும், எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்போது சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கரெக்டாக போட்டுருவோம். கோவிஷீல்டு டோஸு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டோஸ் வழங்கப்பட்ட தேதி, வேக்சின் தடுப்பூசி நிலை ஃபஸ்ட்டு டோஸு போட்டாச்சு. அடுத்தது vaccine dose batch number between பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் போட்டிருக்கிறது ஆசி ராஜன். ஆக்சுவலாக இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு டோஸ் மட்டும்தான் காமிக்குது, செகண்ட் டோஸ் போட்டாச்சு, இன்னும் அது அப்டேட் ஆகலை. அவ்வளோதான். இதுதான் ஈஸியான மெத்தட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க. என்னுடைய people of YouTube channel subscribe செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் செய்தால் என்னால் போடும் அனைத்து வீடியோக்களும் நோட்டிஃபிகேஷனும் வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்தோம். நன்றி, வணக்கம்.